அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை தினம் இன்று இந்த வருடத்தின் கடைசி அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நீங்கள் இப்போ செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது உங்களுக்கு இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கி உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, அதை சரி செய்து உங்களுக்கு அடுத்த ஆண்டு வரும்பொழுது நல்ல வளமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இந்த பரிகாரத்திற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன, இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யணும், இதை பற்றிய தகவலை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்த்துட்டோம்னா கல் உப்பு, இரண்டாவதாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கிராம்பு, மூன்றாவதாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது நெய், நான்காவதாக கொஞ்சமாக பச்சை கற்பூரம். இது எல்லாமே மகாலட்சுமி தாயாரின் அம்சம் நிறைந்த பொருட்கள். இந்த பொருட்களை எல்லாம் யார் ஒருவர் அவங்களுடைய வீட்டில் நிரந்தரமாக வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்தை வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாதுங்க. நீங்கள் வீட்டு நிலைவாசல் படி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நடுவில் தான் நீங்கள் செய்யணும். நிலைவாசலில் தாங்க அஷ்டலட்சுமிகளும் உங்களுடைய குலதெய்வமும் குடிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த இடத்துல நாம் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் சரிங்க, இது எல்லாமே நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமியோடைய அருளும் உங்கள் குலதெய்வத்தின் அருளையும் பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடிய பரிகாரம் இது. நீங்கள் தீபம் போடுவீங்க இல்லைங்களா, அந்த அகலே ஒரு சின்ன அகல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நிறைய கல் உப்பு பரப்பிக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த 7 கிராம்புகளை சுற்றியும் குத்தி விட்டுடுங்க. கிராம்பு மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுருங்க. அதுக்கு மேலே ரெண்டே ரெண்டு பச்சை கற்பூரத்துண்டு இதை மட்டும் நீங்கள் வச்சுட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய நிலைவாசல் படி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நடுவில் வச்சு நீங்கள் ஏற்றி விட்டுடுங்க. இதை நீங்கள் எந்த நேரத்துக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இரவு 11 மணி வரைக்கும் நீங்கள் ஏற்றலாங்க. இந்த நாளில் இன்றைக்கி அமாவாசை நாள், நீங்கள் இன்றைக்கும் ஏற்றலாம். நாளைக்கு இந்த வருடத்தின் கடைசி நாள், நீங்கள் நாளைய தினமும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்றைக்கும் விட்டுட்டீங்க நாளைக்கும் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த அமாவாசை எந்த தினத்தில் வந்தாலும் சரி, அடுத்த அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. இப்போ இன்றைய தினம் செய்கிறோம் நாளைய தினம் செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது நம்ம இந்த ஆண்டோடைய தரித்திர நிலை அப்படின்றது இந்த ஆண்டே முடிந்து நமக்கு அடுத்த ஆண்டு வரும்போது நல்ல ஒரு செல்வ வளம் பெருகுங்க. இது எளிமையாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். நீங்கள் இந்த பொருளை மட்டும் வைத்து ஒரு அகல் விளக்கில் வச்சுட்டு நீங்கள் எரித்து விட்டுடுங்க. இதை அப்படியே நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நீங்கள் மறுபடியும் அடுத்த நாள் காலையில் எழுந்து அந்த மீதி இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து ஒரு செடி கொடிக்கடியில் கொட்டிடுங்க. சாம்பலாக இருந்தாலும் எடுத்து கொட்டிடுங்க. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு எளிமையான தாந்திரிக பரிகார முறைங்க. இதை நீங்கள் முழு மனதோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, இவை எல்லாமே படிப்படியாக விலகும். உங்களுக்கு எவ்வளவு இந்த ஆண்டு கடனே இருந்துச்சுங்க, ஆனால் எங்களால் கட்டவே முடியல அப்படின்னாலும் சரிங்க, இனி வர ஆண்டு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கடனெல்லாம் சீக்கிரமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் உங்களை தேடி வரும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.